நாட்டுக்கோழி வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு மாவிளை R சிவபாலன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், அதில் ஏதாவது ஒரு கோழிகளை வளர்த்து அதில் கோழிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ பெருவிடை, சிறுவிடை, அப்புறமா கருங்கோழி, அப்புறமா வான்கோழி, இப்படி கோழிகள்லேயே பல விதமான ரகங்கள் இருக்குது. கோழிகளை வளர்க்குறதுனால வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளாதாரத்தில் ஒரு சின்ன அளவு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கும் வழி ஏற்படுத்துது. அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப வருடமாக நாட்டுக்கோழி வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். பார்த்தா படித்த இளைஞர் மாதிரி இருக்கீங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பில் எவ்வளோ வருட ஈடுபாடு, எப்படி ஆரம்பிச்சிங்க, அதை சொல்லுங்கள் சார்.
வணக்கம். இளம் வயதிலேயே வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் எல்லாருக்குமே தெரியும் இந்த நாய் வளர்ப்பு, கோழி வளர்ப்பெல்லாம் ரொம்ப ஆர்வமாக அவங்க வீட்டில் ஒரு குழந்தை மாதிரியே பார்த்து வளர்ப்பாங்க. ஸோ அந்த ஆர்வம் சின்ன வயதில் இருந்துடுச்சு. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தொழில் அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது அதிகமாக இல்லை, ஒரு 5 சென்ட் நிலம் காலியாக இருந்துச்சு. ஸோ அதை சுற்றி காம்பவுண்டு சோறும் இருந்துச்சு. அப்போ மனைவி சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து நாம் நாட்டுக்கோழி வளர்க்குறத துவங்கலாமே அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு 50,000 முதலீட்டில் தான் நான் ஆரம்பித்தேன். இப்போது நல்லபடியாக போயிட்டுருக்கு தொழில்.
சரி, முதல்ல எத்தனை கோழிகளை வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
இல்லை, முன்னாடி வீட்டில் ஒரு 10 கோழி 15 கோழி வளர்ப்போம் நாம். அதுக்கு மேலே நாம் வளர்க்க மாட்டோம். அதில் வந்து எந்தெந்த நோய் அது கூட நமக்கு அதிகமாக தெரியாது. ஏதாவது நோய் வரும்போது அதுக்கான மருந்தை கொடுத்து நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து நாம் அதை சமாளிச்சுப்போம். ஆனால் அதிகமாக வளர்த்தும் போது நமக்கு அந்த மாதிரி கவனம் கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் பயிற்சிகள் தேவை. நான் கேரளா பகுதியில் போய் கோழி பண்ணைகள் வச்சுருக்காங்க, அங்கே பயிற்சி எடுத்திருந்தேன். தென்காசி பகுதியில் போய் பார்த்துருந்தேன், பண்ணை கோழி வச்சுருக்கிறாங்க. ஸோ அங்கே போய் பயிற்சி எடுத்திருந்தேன். அப்புறம் நிறைய விஷயங்கள் இப்போ யூடியூப்பில் இருக்கிறனால நமக்கு அது கொஞ்சம் வசதியாக இருக்குது. முதல்ல ஆரம்பிக்கும் போது நான் முதல்ல சொல்லியிருந்தேன், சுற்றி காம்பவுண்டு சோறு 4 பக்கமும் இருந்து அப்படின்றனால எனக்கு வெளியே கோழி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் எனக்கு அந்த ஒரு வசதி இருந்தனால நான் அதில் கொட்டகை அமைச்சுக்கிட்டேன். ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் பாக்ஸ் மாதிரி நான் ஷீட்டு போட்டு ரூம் மாதிரியே ரெடி பண்ணிட்டேன். நான் ரெடி பண்ணி ஒரு 10 செட்டு போடுற அளவுக்கு நான் அதை ரெடி பண்ணி ஒவ்வொரு செட்லையும் ஒரு குறைந்தபட்சம் 100 கோழி அந்த மாதிரி பண்ணி.
ம். சரி சரி. கோழி வளர்க்க ஆரம்பிக்கும் போது பொதுவாக வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கினது என்ன கோழி நீங்கள் முதல்ல?
இல்லை, ஆரம்பத்தில் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் அடி சறுக்கும்னு சொல்கிறது மாதிரி நாட்டுக்கோழி அப்படின்ற முறையில் வந்து நிறைய இடத்துல போய் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது ஒருத்தங்க வீட்டில் கொண்டு கொடுத்தாங்க, நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் அதனோட கிரிராஜா கோழி, கிரிராஜா, வனராஜா அந்த மாதிரி கோழி.
ம். ம்.
அது ஒரிஜினல் நாட்டுக்கோழி அப்படின்றதுல வராது. ஏன்னா அந்த கோழி வந்து அடை இருக்காது, முட்டை போட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சதுக்கப்புறம் தான் முதல்ல என்ன பண்ணியிருந்தேன்னா சிறுவிடை வாங்கியிருந்தேன். நான் சிறுவிடை திருநெல்வேலியிலேருந்து ஒரு நாட்டுக்கோழி பண்ணையிலேருந்து சிறுவிடை வாங்கியிருந்தேன். பொள்ளாச்சி பகுதியிலேருந்து பெருவிடை அசீல் இருக்குல்ல, பெருவிடை நான் அங்கே போய் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ம். ம்.
ஸோ அந்த ரெண்டுமே எனக்கு கொஞ்சம் கை கொடுத்துச்சு. இது என்ன விஷயம்னா, கடக்நாத் அதுவும் வாங்கியிருந்தேன். அது தென்காசி பகுதியில் போய் வாங்கியிருந்தேன். அப்புறம் கேரளாவில் வந்து என்னென்னா கைரளி அங்கே இருக்கக்கூடிய முட்டைக்கோழி ரகம். முட்டைக்கோழின்னும் போது நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் முட்டைக்கோழின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதில் கைரளியும் நான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு 8 வகை கோழி இனம் வாங்கி அப்போது ஆரம்பத்துலேருந்தே வளர்த்துட்டேன் நான். அதில் ஒரு மாத காலம்தான் எனக்கு கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அடகாக்காது அப்படின்னு சொன்னீங்க, மற்றபடி வேறு என்ன வித்தியாசங்கள் உண்டா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லை. இப்போ ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னும் போது நமக்கு வெயிட்டு கம்மியாக இருக்கும். 1 கிலோலேருந்து அதிகமாக போனால் 1.5 கிலோ தான் இருக்கும். இப்போ நமக்கு ஒரு காலங்கள் தாண்டினதுக்கப்புறம் அதை நாம் வெளியில் கொடுக்கணுன்னாலும் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் வனராஜா கிரிராஜா அப்படி கிடையாது. அது கிலோ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு கோழி வந்து பெடைக்கோழி இருக்குல்ல, அதுவே 2 கிலோ வரைக்கும் வந்துடும். அதில் வந்து சேவல் பார்த்தோன்னா 3 கிலோ 4 வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
வேற
ஆனால் என்னென்னா நாட்டுக்கோழி முட்டைன்றதுக்கு வாங்க மாட்டாங்க மக்கள். ஏன்னா அது முட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால இப்போ நாட்டுக்கோழி முட்டைன்னும் போது நாம் இப்போ கடையில் எங்கள் ஊரில் பார்த்தோம்னா இப்போ 12 ரூபா ஒரு முட்டை போகுதுன்னா அந்த முட்டை ஒரு 8 ரூபா 9 ரூபா அந்த மாதிரி தான்.
இப்போ முதல்ல வாங்கும்போது எப்படி, என்ன வயதுடைய கோழிகளை வாங்குவீங்க?
முதல்ல நான் ஆரம்பத்தில் வந்து 1 மாத குஞ்சு தான் வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருட காலம் நான் அந்த கோழியை வச்சு தான் மெயின்டைன் பண்ணியிருந்தேன். முதல்ல 300 கோழிகள் வாங்கிட்டேன் நான். அதை வச்சு தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னென்னா நாமக்கல்ல இருந்து நான் அந்த பொறிக்கக்கூடிய இன்குபேட்டர் வாங்கி நானாகவே ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு அது நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சரி, இப்போ கோழிகளை பார்த்தீங்கன்னா இப்போ தரம் பிரிப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. தரம் பிரிக்கிறது எப்படி, வயது அடிப்படையிலையா இல்லை புதுசாக வாங்கக்கூடிய கோழிகளின் அடிப்படையில் தரம் பிரிப்பீங்களா, இல்லை வேறு வேறு ரகத்தின் அடிப்படையில் பிரிப்பீங்களா?
நான் ரகத்தின் அடிப்படையில் தான் பிரிச்சிருக்கிறேன். இதுலேயும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. என்னென்னா நாம் இப்போ ஒரு கூட்டில் ஒரு 50 கோழி இருக்குது அப்படின்னா புதிதாக நாம் வேறு கோழி அங்கே கொண்டு விட்டோம்னா அந்த கோழிக்கு உள்ளே இருக்க முடியாது. ஏன்னா அந்த கோழிகள் கொத்த ஆரம்பித்து இந்த புதுசாக விடுற கோழியை ஏற்றுக்காது. ஸோ அந்த கஷ்டங்கள் இருக்குது. அதனால் ஒரே முறையில் நாம் இப்போ 100 கோழி நாம் வளர்க்குறோன்னா அந்த 100 கோழியை மட்டும்தான் உள்ளே போட்டிருக்க முடியும். புதுசாக எந்த கோழியும் நம்ம அதில் ஆட் பண்ண முடியாது. அதனால் நான் ரகம் வாரியாக தான் இப்போ கிரிராஜா ஒரு கூட்டில் போட்டிருக்கிறேன், கடக்நாத் ஒரு கூட்டில் போட்டிருக்கிறேன், நிக்கோபரி ஒரு கூட்டில் போட்டிருக்கிறேன், சிறுவிடை ஒரு அந்த மாதிரி தான் போட்டுட்டு.
சரி, இப்போ கோழிகளை வந்து நம்ம வளர்த்துக்கிறோம். வளர்க்கும்போது இப்போ மேய்ச்சலுக்கெல்லாம் எப்படி, தீவனங்கள்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க? கடைகள்லேருந்து உள்ள தீவனங்களா இல்லை நீங்களே தயார் பண்ணி கொடுக்குறீங்களா, எப்படி சார்?
கடையிலேருந்து தான் வாங்கி மொத்தமாக ஏஜென்சிலேருந்து தான் வாங்கிட்டுருக்கிறேன் நான்.
ஆ,
ஏன்னா அதிகமான கோழி இருக்கிறனால நாம் சமாளிக்கிறது சாத்தியம் இல்லை.
அது
அதனால் கடையிலேருந்து வாங்கியிருக்கேன். இப்போ நாம் ஒரு கோழி நாம் ஆரம்பத்துலேருந்து பிறந்ததுலேருந்து ஒரு 48 நாள் வரைக்கும் ஸ்டார்டர் அப்படின்றது அந்த உணவு இருக்குது. அதுக்கப்புறம் 48 நாள்லேருந்து 6 மாத காலங்கள் வரைக்கும் குரோவர் அப்படின்ற ரகம். அதுக்கப்புறம் 6 மாதம் முட்டை போட ஆரம்பித்ததுக்கப்புறம் லேயர் அப்படின்னு ஒரு உணவு இருக்குது. எல்லாமே அதுக்குள்ளாடி அந்த விட்டமின், அந்த இது புரோட்டீன், அது கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ அந்த உணவு நான் மூடியாகவே வாங்கி வச்சு பண்ணிட்டு.
ம். மேய்ச்சலுக்கெல்லாம் எப்படி? வெளி மேய்ச்சல் விடுறீங்க?
இல்லை, எனக்கு இடவசதி கம்மியாக இருக்கிறனால வெளி மேய்ச்சலுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ உணவு கொடுக்கும்போது கூடுக்குள்ளாடி வச்சு கொடுக்க மாட்டேன். வெளியில் ஒவ்வொரு கூடு வாரியாக திறந்து வெளியே விட்டு தான் கொடுக்குறேன் நான். கூண்டுக்குள்ளாடி விடும்போது என்னென்னா அதனுடைய பாதுகாப்பை நாம் பார்த்துக்கணும்ல. அதனால் நாம் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அதை வச்சு தான் இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் 10க்கு 10 ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 200 கோழி வரைக்கும் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் நம்ம நிற்கக்கூடிய பகுதிகள் பார்த்தோம்னா சும்மா பிளெயினாக இல்லாமல் கம்பு வச்சு கட்டி விட்டுருவோம் உள்ளாடி. ஒரு 10 ஸ்டெப் அந்த மாதிரி கட்டும்போது அந்த கோழிகள் வந்து கம்புக்கு மேலே ஏறி நிற்க ஆரம்பிக்கும். ஸோ அது நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ கீழே இருக்கிறது ஏன்னா கம்பு வைக்கும்போது கம்புக்கு மேலே கம்புக்கு மேலே ஏறி நிற்கும் போது கீழே இருக்கக்கூடிய கோழிகள் கம்மியாக இருக்கிறனால ரொம்ப பாதிப்புகள் வராது. அது மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை வந்து சுத்தம் படுத்திடுவேன். ஏன்னா அது முக்கியம், இல்லைன்னா நோய்கள் வர ஆரம்பிச்சிடும்.
சரி. இந்த மாதிரி நீங்க வந்து கூண்டமைப்ப ஏற்படுத்தும்போது, பொதுவா வந்து அதனுடைய பாதுகாப்பு கருதியும், நோய்கள் வராம இருக்கிறதுக்கும், முக்கியமா வந்து அதனுடைய கழிவுகள வந்து சரியான முறையில கையாளணும். அதுக்கு எப்படி அடிப்பகுதியில எப்படி என்ன மாதிரி அமைப்புகள் வச்சிருக்கீங்களா? இல்ல அத மொத்தமா கோழிகள வெளியேற்றி, அத வந்து மொத்தமா சுத்தம் பண்றது மாதிரியான அமைப்புல இருக்கா?
இல்லை, நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா கீழே வந்து மணல் கொட்டியிருக்கிறேன் நான்.
ம்ஹ்ம்.
மணலுக்கு மேலே நாம் மரத்துகள் இருக்குல்ல, துகள்ன்றம்போது ரொம்ப பொடியாக இருக்கக்கூடியது கிடையாது, சீவல் இருக்கும்ல, மரத்துலேருந்து சீவி எடுப்பான் கடையில், அந்த சீவல் வாங்கி போட்டிருக்கிறேன் நான்.
ஆமா. மரக்கடைகள்ல போய் ஆமா.
துகள் போடும்போது அது மூக்குல எல்லாம் ஏறி அது பாதிப்புகள் உருவாக்கும்.
ம்.
அதனால் துகள் போட மாட்டேன், அந்த சீவல் போட்டிருக்கிறேன் நான். ஸோ அதன் அடிப்படையில் சீவலை கொஞ்சம் அதிகமாக போட்டுப்பேன் நான். அதனால் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை சுத்தப்படுத்துறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையானதும் கோழிகளை வெளியேற்றி நான் அதை மொத்தமாகவே எடுத்து போவாங்க. வாழைகள் அந்த மாதிரி ரப்பர் மரத்துக்கு கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம். இப்போ எத்தன வருடமா வளர்த்துட்டு இருக்கீங்க?
நான் 3 வருட காலமாக பண்ணிட்டு.
3 வருடம் வளர்க்குறீங்க. கொஞ்சம் அனுபவம் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் நடைமுறையில பார்த்தீங்கன்னா, இந்த சில நோய்கள் வரும். குறிப்பிட்ட மாதங்கள்ல சில தூங்குன மாதிரியான நோய், இப்படி பல நோய்கள்லாம் வரும். பார்த்துருப்பீங்க. அதன் அடிப்படையில நீங்க என்னென்ன மாதிரியான நோய்கள சந்திக்கிறீங்க கோழிகளுக்கு? அத தடுக்கிறதுக்கு என்னென்ன இத கையாளுறீங்க சார்?
இது கோழிகளுக்கு வந்து நோய்கள் அப்படின்னும் போது 6 மாத காலம், இந்த குஞ்சுல இருந்து நம்ம 6 மாத காலத்துக்கு தான் நோய் அதிகமாக தாக்கக்கூடிய இது இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா சின்ன குஞ்சுல இருந்தே நான் 3வது நாள்ல இருந்தே அதுக்கான தடுப்பு மருந்துகளை கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் எனக்கு நோய்கள் பாதிப்பு கம்மியாக இருக்கும். அப்புறம் என்னோட பார்வையில் இருப்பேன். நான் யாரையும் வெளியிலேருந்து ஸ்டாஃப் அந்த மாதிரி யாரும் வேலைக்கான ஆட்கள் கிடையாது. நானே கவனிக்கிறதுனால எனக்கு அந்த கோழியினுடைய நடவடிக்கை பார்க்கும்போதே தெரியும், இந்த கோழிக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கோழியை வேற அதுக்காகவே கூடு வச்சிருக்கிறோம் தனியாக. நோய் வரக்கூடிய கோழிகளை அந்த கூடில் தனியாக செப்பரேட்டாக பண்ணிடுவேன் நான். மருந்து கொடுத்து சரி பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளே விடுவேன். எனக்கு அதிகமாக வரக்கூடிய நோய் வந்து நம்ம பகுதியில் சளி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளைக்கழிச்சல்ன்னும் போது அந்த நோய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக மருந்துகள் இருக்குது. ஒவ்வொரு 2 மாதம் 5 மாத காலங்களுக்கு நான் தடுப்பூசிகள் கொடுக்கறனால எனக்கு அந்த பெரிய பாதிப்புகள் இல்லாமல்.
கோழிகளை பொறுத்த வரைக்கும் கோழிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
குடலில் தான் பல விதமான நோய்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. குடல் புழு நீக்கம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை பண்ணுறீங்க?
இல்லை, நான் அதுக்கான மருத்துவர் வச்சுருக்கிறேன். நான் அப்சர்வேஷன் டாக்டர் வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்ப்பாங்க.
ஆ. ம்.
என்னுடைய நண்பர் தான் வெட்டினரி டாக்டர். அவர் அதுக்கான காலம் அந்தந்த காலங்கள் வரும்போது அதற்கான மருந்தை கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நாம் தனியாக பார்க்கும்போதுன்னா எனக்கு அது கவனிக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம். கோழி வளர்த்த பிறகு அதனுடைய விற்பனை எப்படி அதை வந்து வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக மாற்றுறீங்க?
இதில் 2 விஷயம் இருக்குது. முட்டைக்காக கோழி வளர்க்குறது இருக்குது, குஞ்சுக்காக கோழி வளர்க்குறது இருக்குது. இதில் நான் வந்து ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நான் இப்போ முட்டைக்காக நான் என்ன பண்ணுறேன்னா கிரிராஜா வனராஜா தனியாக விட்டுருக்கிறேன் நான்.
ம்.
அப்புறம் எனக்கு வந்து கைரளி, கேரளாவில் இந்த கைரளி. இப்போ கைரளின்னும் போது நாட்டுக்கோழி வகையிலே தான் இருக்கும், கோழி கருப்பாக இருக்கும். இப்போ கருங்கோழி இந்த கடக்நாத் இருக்கும்ல, அந்த மாதிரி கருப்பாக இருக்காது. அது வந்து பார்த்தோம்னா அதுவும் இந்த வனராஜா கிரிராஜா மாதிரி அடை இருக்காது முட்டை. இப்போ சிறுவிடை கோழி வந்து நாம வருடத்திற்கு ஒரு 100ல இருந்து 120 முட்டை நமக்கு கொடுக்கும் ஒரு வருடத்துக்கு. ஆனா இதே இது வந்து கைரளி வந்து நமக்கு ஒரு 200ல இருந்து 250 முட்டை வரைக்கும் ஒரு வருடத்துக்கு கொடுக்கும். ஸோ அது வந்து லாபகரமாக இருக்கும். ஆனால் நான் என்ன பண்றேன்னா முட்டைக்காக தனியாக வச்சிருக்கிறேன். எனக்கு அதிகமாக சேல் ஆகுறது குஞ்சு தான். ஒரு மாத குஞ்சு எனக்கு இப்போ ஒரு முட்டை 10 ரூபா 12 ரூபா அப்படின்னும் போது எனக்கு குஞ்சு நான் அதை ஒரு 20 நாள் 21 நாள் அடைக்காத்து நான் ஒரு மாத காலம் வளர்த்தி நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு 100 ரூபா கிடைக்கும் ஒரு குஞ்சுக்கு.
ம்.
ஏன்னா அதை விட 10 மடங்கு அதிகமாக கிடைக்கும். நான் குஞ்சுக்கு தான் கவனம் கொடுக்குறேன்.
ம்.
ஸோ 500 குஞ்சு 1000 குஞ்சு வரைக்கும் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ அது எனக்கு லாபகரமாக. கைரளியெல்லாம் நான் ஒரு வருஷம் தான் அந்த கோழியினுடைய, ஏன்னா முட்டை வனராஜா கிரிராஜாவாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு வருட காலங்கள் தான். ஒரு வருட காலம் ஆனதும் நான் அதை இறைச்சிக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அடுத்த கட்டம் அதுக்கு முன்னாடியே 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் குஞ்சு வச்சுப்பேன், நான் தயார் பண்ணிடுவேன்.
தயார் பண்ணிடுவீங்க.
ஸோ அதை கொடுத்ததுக்கப்புறம் அந்த குஞ்சை அந்த பகுதிக்கு எடுத்து மாற்றிடுவேன்.
சரி, இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அந்த கோழி வளர்ப்பை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க. அதில் ஒரு வெற்றிகரமாக செய்கிறதுக்கு முக்கியமாக அது பயிற்சி, இன்னொன்று மருத்துவருடைய ஆலோசனை இருக்கிறதுனாலே சரியான முறையை கையாண்டு கோழிகளை வந்து சிறப்பாக வளர்த்து விற்பனையும் பண்ணிகிட்ருக்கீங்க.
நிச்சயமா.
இந்த மாதிரி பார்க்கும்போது சில இளைஞர்கள் பார்த்திங்கன்னா ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்னு ஆர்வப்படுவாங்க. அடியெடுத்து வைக்கும் போதே முதல்ல சில சர்க்கிள்கள் வரும். அதெல்லாம் கடந்து வந்தால் தான் நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது சிலருக்கு தெரியாதனால அதை விட்டுட்டு போகக்கூடிய நிலை கூட இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா
அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு இல்லைன்னா கோழி வளர்ப்பாளர்களுக்கு உங்கள் அனுபவத்தின் மூலமாக ஏதாவது குறிப்பிடும்படியாக சொல்ல நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. எல்லாருமே நாம் தொழில் ஆரம்பிக்கும் போது முதற்கட்டமாக வந்து நம்ம பெற்றோர், சொந்த சகோதரர் தவிர்த்து யார்கிட்ட கேட்டாலும் நெகட்டிவான ஐடியா தான் கொடுப்பாங்க. இப்போ நானும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1-2 பேர்கிட்ட விசாரிக்கும் போது நான் இதை தான் பண்ணியிருந்தேன், எனக்கு எந்த லாபமும் வரல, இந்த மாதிரி தான் நிறைய பேர் சொன்னாங்க. எதனால் அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து முட்டை அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ முட்டைக்காக கோழி வளர்க்குறோன்னா எனக்கு இப்போ 600 கோழிகள் இருக்கு என்னுடைய பண்ணையில். ஆனால் எனக்கு வரக்கூடிய முட்டைகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100ல இருந்து 120, 130 முட்டைகள், 150 முட்டைகள் தான் வரும் எனக்கு. அப்போ நான் வந்து அந்த கோழிகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னும் போதே என்னுடைய கோழிக்கு 100 கிராம் ஒரு நாளைக்கு உணவு கொடுக்க தேவை இருக்கும். அப்போ 10 கோழி வரும்போது 1 கிலோ உணவு கொடுக்கணும். 1 கிலோ உணவு பார்த்தோம்னா இப்போ 35 ரூபா வருது. இப்போ நான் ஹோல்சேலாக எடுக்கிறனால எனக்கு 32 ரூபா, 33 ரூபாய் கிடைக்கும். கம்மியாக ரீட்டைலில் வாங்கணும் அப்படின்னா 35 ரூபா வரைக்கும் உணவு வருது. ஸோ அதை போட்டு நாம முட்டைக்காக பண்ணோம்னா லாப நோக்க நம்ம நடத்துறதுக்கு கஷ்டம். சிலவங்க வீட்டில் கோழி வளர்ப்பாங்க, 10 கோழி 15 கோழி, அவங்க சாப்பிட்ற உணவை கொடுத்து பண்ணுவாங்க. அதெல்லாம் பெரிய நஷ்டமாக நமக்கு தெரியாது, அது ஒரு லாபமாக, சின்ன சின்ன லாபமாக இருக்கும். ஆனால் தொழில் அப்படின்னு வரும்போது நாம முட்டைக்காக மட்டும் கோழி வளர்க்குறதா இருந்தால் நிச்சயமாக நமக்கு அது லாஸாக தான் இருக்கும். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு நாம் போகணும் அப்படின்னா குஞ்சு பொறிச்சு நாம் அதை சேல் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம்னா நல்ல லாபம் கொடுக்கும். எனக்கு உதாரணத்துக்கு குறைந்தபட்சம் என்னுடைய பண்ணையில் பார்த்தோம்னா லாபம் மட்டுமே குறைந்தபட்சம் ஒரு மாதம்னா பொய்யா சொல்லலை, உண்மையாகவே எனக்கு 50,000 வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு 500 குஞ்சு நான் ஒரு மாதத்துக்கு நான் வெளியே கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு 50,000 ரூபாய் எனக்கு கரெக்டாக வந்துடும் ப்ராஃபிட். அதுக்கப்புறம் இந்த முட்டை கொடுக்கறத எல்லாம் வச்சு இந்த கோழிகளை சேல் பண்ணுறது தீவனத்துக்கு அது சரியாக போகும். சில மாதங்கள்ல 1000 கோழி, 1500 கோழி குஞ்சு நான் வெளியே கொடுத்த நாட்களும் இருக்கு.
உங்களுடைய நுட்பம், அதாவது உங்களுடைய நோக்கம் வேறு மாதிரி இருக்கிறனால நீங்கள் ஏன்னா சின்ன கோழியிலே வித்துடுறீங்க, பெரிய அளவு உணவு கொடுக்க வேண்டாம்.
ஆமாம் ஆமாம் ஆ தேவைப்படுது.
வளர வளர தான் ஒவ்வொரு நாளைக்கு இவ்வளோ உணவு தேவைப்படும். அந்த பொருளாதாரத்தையும் நீங்கள் கருத்தில் கொண்டு சின்ன கோழிகளை விற்கும்போது அது டக்குன்னு கொஞ்ச நாள் வளர்க்குறீங்க, விற்கிறீங்க, வருமானம் ஒரு 100 ரூபா 200 ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுவே ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு இல்லை?
ஆமாம் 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 நிச்சயமா அந்த மாதிரி
அதனால சரியான முறையில் சரியான வழிகாட்டுதல்.
சரியான வழிகாட்டுதல் தான் இது.
ம்.
நாம போய் 10 பேர்கிட்ட கேட்டோன்னா ஐடியா சொல்றவங்க நெகட்டிவா சொல்லுவாங்க. இதை பண்றவங்க கிட்ட நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. நண்பர்கள் வழியில வந்து எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, போறேன் நான் போய் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ற ஐடியா கொடுக்குறேன், அவங்களுக்கான கோழிகள் வாங்கி கொடுக்குறேன், நானாவே குஞ்சு கொடுக்குறேன், நான் நல்ல இதை பார்த்து இனம் பார்த்து கொடுத்துட்றேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் சரியான வழிகாட்டுதலில் பண்ணால் நிச்சயமாக லாபகரமாக நாம் அதை முன்னெடுத்து போக முடியும். அது மாதிரி 6 மாத காலம் இந்த நிறைய பேர் என்னன்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப ஆர்வமா வருவாங்க. வந்து எனக்கும் ஒரு 6 மாத காலத்துக்கு என்னடா அப்படின்ற ஒரு லாபமும் 6 மாசத்துக்கு இருக்காதுல்ல. இந்த முட்டை போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே நமக்கு லாபமே வர முடியும். இந்த 6 மாத காலம் நான் வந்து கோழிகளுக்கு உணவுக்காக செலவாகிட்டு இருக்கும்போது கோழிகள் வந்து இழப்பும் 6 மாத காலம் வரைக்கும் இழப்பும் அதிகமா இருக்கும். முதல்ல ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா இழப்பு எனக்கு இப்ப கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருட காலமா எனக்கு இறப்பே கம்மி தான் என்னுடைய கோழி பண்ணையில பார்த்தோன்னா. ஏன்னா நான் கவனிக்கிறது அதிகமா இருக்கும். இந்த 6 மாத காலத்துல நான் ஒரு 500 குஞ்சு விட்டுருக்கிறேன் அப்படின்னா 100 கோழிக்கு மேல இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 200 கோழி வரைக்கும் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நோயை நம்ம கவனிக்காம இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால யாரா இருந்தாலும் முயற்சி பண்றவங்க ஒரு 6 மாத காலத்துல அதை முடிவு பண்ணாதீங்க. ஒரு வருட காலம் வரைக்கும் முடிவு பண்ணாதான் நீங்க லாபத்தை ஈட்ட முடியும். அதுக்கப்புறம் நிச்சயமா அது வந்து ஒரு லாபகரமான, எனக்கு என்னுடைய பண்ணையில் எனக்கான வேலை பார்த்தோன்னா காலமும் ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம், அவ்வளோதான் நான் அதுக்கு டைம் கொடுக்குறேன். எனக்கு மாதம் 50,000க்கு மேலே வருமானம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு தொழில் போயிட்டுருக்கு. ஸோ அது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லபடியாக ஆலோசனைப்படி பண்ணுங்கள், நல்ல தொழிலாகவே இது இருக்கும்.
சரிங்க சார். அதாவது இது வரைக்கும் அருமையாக இப்போ உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக கோழிகளை வந்து எப்படியெல்லாம் வளர்க்குறீங்க, என்ன மாதிரி கொட்டகையை வச்சுருக்கீங்க, ஒரு 3 வருட காலம் நீங்கள் வளர்த்துட்ருக்கீங்க. ரகங்கள் தேர்வு, ஒரு குறிப்பிட்ட ரகம் வாங்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற கோழிகள் கூட விடாமல் தனிமைப்படுத்துதல், இல்லைன்னா ஒரு தனியான ஷெட்டில் வளர்த்து அதை வந்து எப்படி கையாளுறீங்க, அதனுடைய கழிவுகளை வந்து எப்படியெல்லாம் அதை பராமரிக்கிறீங்க, சுத்தம் ரொம்ப முக்கியம். அதுக்கு பிறகு ஒரு மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் சரியான நுட்பங்களை கையாண்டு அதை வந்து வெற்றிகரமாக செய்கிறீங்க. குறிப்பாக வந்து உங்களுடைய நோக்கம் கோழி குஞ்சுகளாக விற்பனை பண்ணுறது, முட்டை விற்பனை, இதை சார்ந்து தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதன் மூலம் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் செலவிடுறீங்க கோழி வளர்ப்புக்காக அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் நிறைய கோழி வளர்ப்பாளர்கள் கேட்டுட்ருப்பாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கும் பயனடைகிற மாதிரி அருமையாக அழகாக பொறுமையாக கோழி வளர்ப்பு அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இதுவரை நாட்டுக்கோழி வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு மாவிளை ஆர் சிவபாலன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.